Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, நாயக்கர் கால கலை சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை மாநகருக்கு ஒரு குன்றாத கலைச்சிறப்பு மிக்க பெருமையை தந்தவர்கள் நாயக்கர்கள். இது வந்து உண்மைதான். இது வெறும் புகழ்ச்சிக்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை வார்த்தை அல்ல. இந்த மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில், ஆயிரங்கால் மண்டபம், புது மண்டபம், திருமலை நாயக்கர் மஹால், இது இது போக கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கோயில், இது எல்லாமே நாயக்கர்களுடைய ஒரு கலை பணிக்கு சான்றாக இருக்கக்கூடிய கட்டடங்களாக காணப்படுது. இவர்களுடைய காலத்தில் கலைகளை வளர்க்கக்கூடிய திருவிழாக்கள் நடத்தப்பட்டது. அது என்னென்ன திருவிழா அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மதுரை மாநகரையே நம்ம எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, திருவிழாக்களுடைய நகரமாக தான் அந்த நாயக்கர்கள் வந்து மாற்றி அமைச்சிருந்திருக்காங்க. அங்கே சித்திரை திருவிழா, நவராத்திரி திருவிழா, தெப்ப திருவிழா, அப்புறம் ஆவணி மூல திருவிழா, தைப்பூச திருவிழா, இந்த மாதிரி பல கலைகளை வளர்க்கக்கூடிய விழாக்களை நாயக்கர்கள் காலத்தில் தான் அது ஆரம்பிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அது நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இலக்கிய கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மதுரை நாயக்கர்கள் வந்து தெலுங்கு மொழிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இருந்தாலும் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு அவங்க பெரிய தொண்டு புரிஞ்சிருக்காங்க. குமரர் கு குமரகுருபரர் எழுதிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால குறவஞ்சி, அதிவீர ராம பண்டிதர் எழுதிய நைடதம், வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி, உமறு புலவர் எழுதிய சீரா புராணம், வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குறுக்கதை, தாயுமானவர் எழுதிய தாயுமானவர் பாடல், பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணம், சைவ எல்லப்ப நாவலர் எழுதிய அருணாச்சல புராணம், சிவபிரகாச சுவாமிகள் எழுதிய பிரபுலிங்க லீலை, சிதம்பரம் ரேவண சித்தர் எழுதிய அகராதி அந்தாதி, இந்த இலக்கியங்கள் எல்லாமே நாயக்கர் காலத்தில் தான் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லை, இவர்களுடைய காலத்தில் சில நூல்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த வகையில் திருக்குறள் அப்படிங்கிற நம்மளுடைய உலக பொதுமறை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கட்டடக்கலைன்னு பார்த்தோம்னா, ஷாஜகானும் திருமலை நாயக்கரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்களாக இருக்காங்க. ஷாஜகான் கட்டிய தாஜ்மஹால் அந்த மன்னனுக்கு எப்படி அழியாத புகழை தந்ததோ, அதுபோல் மதுரையில் இருக்கக்கூடிய திருமலை நாயக்கர் மஹால் இந்த நாயக்க மன்னருக்கு அழியா புகழை தந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவருடைய கலை ஆர்வத்துக்கு சான்றாகவும் இந்த மஹால் வந்து காணப்படுது. இந்த திருமலை நாயக்கர் மஹாலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணும் பத்து அடி உயரம் உடையதாக காணப்படுது. இந்த மஹாலில் அற்புதமான வேலைப்பாடுகள் அமைந்த வளைவுகள், மேல்தளங்கள், கூடங்கள் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்மளை அப்படியே வியப்பில் ஆழ்த்துற அளவுக்கு கலை நுட்பம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த கட்டடத்தோட அமைப்பு இருக்கு இல்லையா, இதை இதனுடைய வரைபடம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா இத்தாலிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞரால் தான் இது வடிவடம் வடிவமைக்கப்பட்டது. கட்டடத்தினுடைய சாந்து அப்படின்னு பார்த்தோன்னா திருமலை நாயக்கர் எழுப்பிய இந்த கட்டடங்கள் வந்து ரொம்ப உறுதியானதாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா அரைத்த சுண்ணாம்பு, வெள்ளைப்பாகு இது எல்லாத்தையும் கலந்து புது செங்கலை அடுக்கி அதில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், உளுந்து இதோட சாறை வந்து அதில் ஊற்றி அவங்க அந்த கட்டடங்களை அமைச்சிருக்காங்க. அதனால் இந்த உலகமே அழிஞ்சாலும் இந்த கட்டடங்கள் வந்து அழியாத அளவுக்கு உறுதியாக காணப்படுது. சிற்பக்கலைன்னு பார்த்தோன்னா நாயக்கர்களுடைய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப கலை நுணு நுட்பமும் கலை நயமும் வேலைப்பாடுகள் மிக்கதாகவும் காணப்படுது. மதுரை கோவிலில் இருக்கக்கூடிய மோகினி அவதாரம், ஊர்த்தவ தாண்டவம், காளி தாண்டவம், அப்புறம் வீரபத்திரர், ரதி, மன்மதன், பிச்சாண்டவர் இந்த சிலைகளெல்லாம் நம்ம பார்க்கும்போது அது வந்து நம்மளுடைய கண்களை விட்டு நீங்காத அளவுக்கு கலை நயம் மிக்கதாக காணப்படுது. அது அது மட்டும் இல்லை, திருநெல்வேலி அப்புறம் மதுரை இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய இசை தூண்கள் வந்து நம்மளுடைய கண்களையும் காதுகளையும் மகிழ செய்யக்கூடிய அளவில் அமைஞ்சிருக்கு. ஆவுடையார் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள்லையும் நாயக்கர்கால அந்த கலை நயம் வந்து அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் குலோத்துங்க சோழனால் கடலில் எரியப்பட்ட தில்லை கோவிந்தராஜர் வந்து திரும்பவும் சிதம்பரத்துக்கு வந்தது நாயக்கர் காலத்தில் தான் சொல்கிறாங்க. அது போக பேரூர் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களும் கலைநயம் மிக்கதாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது போன்ற கலைகளை காட்டிலும் தமிழ் இலக்கியத்துக்கு தான் நாயக்கர்கள் வந்து அதிகமாக ஆக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் ஒரு நல் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.